தஞ்சம். சூடி கொடுத்த சுழற்கொடி கோதை நாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதுவே நந்தநந்தன சுந்தரிய கோதாய நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின்னு sriramvastushastram Sri Andal Vastu co founder, Sri Andal Vastu அகாடமியோட founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வரக்கலை நிபுணர். சார், இன்னைக்கு என்ன சார் சொல்ல போறீங்கன்னா, அற்புதமான அப்டேட்டு. அதாவது ஜூலை மாதம் பதினெட்டு பத்தொம்போது இருபது இருபத்தொன்று பதினெட்டு பத்தொம்போது இருபது இருபத்தொன்று ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் கிளாஸ் நடக்க போகுது. நிச்சயமாக கிளாஸுக்கு வாங்க, ஒரு பெரிய மாற்றம் வரும். உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கணும் அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் கிளாஸுக்கு வரலாம். என்னை பொறுத்த வரைக்கும் கிளாஸில் கற்றுக்கிட்டு ஒரு பெரிய லெவலில் வாஸ்து ஜாம்பவனை வலம் வரலாம். இது வந்து சென்னையில் நடக்குது. நாலு நாள் கிளாஸ். இது கிளாஸ் வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா seven three three nine one two four double two four எழுபத்தி மூணு முப்பத்தொம்போது நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி இருபத்தி நாலு. அற்புதமான விஷயத்த சொல்லியிருக்கேன், நிச்சயமாக பாருங்கள். இன்றைக்கி ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம் என்ன சார் சொல்ல போகிறீங்க அப்படின்னு கேட்டால், நேற்று உண்மையிலே என்னுடைய நண்பரை வந்து ரெட் அணை அப்படிங்கிற இடத்துல போய் என்னுடைய நண்பர் வீடை போய் பார்த்தேன். சூப்பராக இருக்குது வீடு, அட்டகாசமாக. நேற்று உண்மையிலே வீடுனா சிறுக கட்டி பெருக வாழணும். உண்மையிலே அற்புதமான வீடு. அந்த அந்த கீழே ஃபவுண்டேஷன் போடுறதுலேருந்து எல்லாமே பக்காவாக போட்டிருந்தாங்க. ரொம்ப மனசுக்கு பிடிச்சிருந்துச்சி. நம்ம வீடு கட்டையில் நிறைய விஷயங்களை ஏமாந்துடுறோம். நம்ம வீடு கட்டையில் வீடை ஜாமானை திருடிடுவாங்களா, அதை பண்ணிடுவாங்களா, இதை பண்ணிடுவாங்க நம்ம நினைக்கிறோம். அதை விட நம்ம வேலை செய்யக்கூடிய தொழிலாளிகள் ரொம்ப நேர்மையான தொழிலாளிகள், அற்புதமாக வேலை செய்கிறாங்க. அந்த மேஸ்திரி வந்து ரொம்ப எனக்கு மனசுக்கு பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா வீட்டுக்காரர் சொல்லேனாலும் அவர் கீழே போடக்கூடிய பீமை செங்கக்கல் குத்தி அழகாக ஜம்முன்னு காங்கிரீட் போட்டார். நேற்று அதை பறிக்க சொல்லி வீடியோ எடுத்தேன். உங்களுக்கு உண்மையிலே சொல்கிறேன், அது ரொம்ப அற்புதமான விஷயம். நம்ம ஆளுங்க எல்லாமே பழைய அடித்து அப்படியே போட்டு விட்ருவாங்க. ஆனால் அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, செங்கக்கல் குத்தி அந்த செங்கக்கல்லையும் சுத்தமாக பூசியிருக்கார். பூசணுங்கிறார், பூசி செய்யணுங்கிறார். ரொம்ப அற்புதமான விஷயம். நான் எப்படி செய்வேனோ அதே மாதிரி அவர் சார். நான் நிறைய விஷயங்கள் வீடியோ எடுக்க என் வீட்டிலலாம் விட்டுட்டேன். அந்த விஷயத்த செஞ்சார். ரொம்ப சிறப்பாக இருக்குது. நீங்கள் ஃபவுண்டேஷன் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக போடுங்க, அப்போ தான் பில்டிங் ஸ்ட்ராங்கு, ஃபவுண்டேஷன் வீக்குன்னா வேலை முடிஞ்சு போச்சு. நல்லா வீடியோ செய்யுங்க. இப்போ பக்கத்தில் நான் ஒரு இடத்துல பார்க்கல, பெரிய லெவலில் முன்னாடி மட்டும் வடக்கு பார்த்த மனை. அந்த வடக்கு பார்த்த மனைக்கு பின் சைடில் என்னென்னா பெரிய டவர், தென்மேற்கில் மிகப்பெரிய டவர். நான் கேட்டேன், தம்பி இவர் என்னப்பா பெரிய பணக்காரராப்பா அப்படின்னு கேட்டேன். ஆமாண்ணே, உண்மையாலுமே எங்கள் ஊரில் இவர் தான் ஒரே ஆள் தான் சோலாக ஒரு நூறு ஏக்கர் நிலம் வச்சுருக்காரு அப்படின்னாரு. அதாவது முப்பத்தி ரெண்டு ஏக்கர் மேற்கொண்டு இருக்குது, ஒரு ஏகப்பட்ட சொத்து இருக்குன்னு வச்சுங்க. பெரிய லெவலில் அவர்கிட்ட இருக்குது. அப்புறம் அவருடைய வீடை பார்த்தேன். கேட்லாம் கண்ணாடிலாம் பால்கனிலாம் சூப்பராக இருக்குப்பா, நல்லா இருக்குப்பா, இந்த மாதிரி பால்கனிலாம் நீ போட்டுக்குப்பா தம்பின்னு சொன்னேன். அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, படிக்கட் போடையில் உள்மூலை படிக்கட் போடுறாரு. ஒன்று வடமேற்கு உள்மூலை படிக்கட், வடமேற்கு ப வடக்கு பார்த்த வீடு. ரெண்டாவது என்ன பண்ணுறாருன்னா, ரெண்டாவது அவர் செய்யக்கூடிய விஷயம், தரைதளம் ஒரு மாடி போட்டுட்டு முதல் மாடி வந்து ஒட்டுறாரு. எங்கன்னா வடக்கு பகுதியை மட்டும் ஒட்டிட்டு சுத்தமாக பின்பகுதி தென்மேற்கு பகுதியில் காலியாக விட்டுறாரு. அப்போ வடக்கு பட்டு வடக்கு பகுதி மட்டும் உயர்ந்துருது அந்த வீட்டில். வீடு முன்னாடி பார்க்கல, முதல் மாடி ஒரு மாடி ஃபுல்லாக தெரிகிற மாதிரி தெரியுது. ஆனால் அது சரியா சார்? ஏன் அது மாதிரி கட்டினா என்ன பண்ணும் சார் அப்படின்னு நான் கேட்குறேன். அப்போ நான் உண்மையாக சொல்லக்கூடிய விஷயத்தில் நிச்சயமாக நான் பார்க்கக்கூடிய பதிவில் வடக்கை மட்டும் உயரமாக தூக்கி கட்டுறாரு. அது இப்போ வடமேற்கும் வடகிழக்கும் சுத்தமாக உயர்ந்தது. வடமேற்கு மேற்கு, வடமேற்கு வடக்கு, வடக்கு வடகிழக்கு கிழக்கு, வடகிழக்கு வடக்கு, அப்படியே டோட்டலாக ஜம்முன்னு உயர்ந்துருது, அட்டகாசமாக உயர்ந்தது. அப்போ அந்த மேற்கு பகுதி பள்ளமாக இருக்குது, தரைதளத்தோட, அதான் முதல் மாடியோடு இருக்குது, அதுக்கு மேலே மாடி போடல. இதை மட்டும் முன்னாடி மட்டும் வீடை சூப்பராக போட்டு கண்ணாடி போட்டு செம்மையாக கட்டியிருக்காரு, ரொம்ப அற்புதமாக கட்டியிருக்காரு. அப்படியே மனசுக்கு பிடிச்சிருந்துச்சு. அந்த தம்பி சொன்னேன், பா நான் எப்படின்னு இருக்கேன் அப்படின்னாரு. நான் சொன்னேன், அப்போ தம்பி இந்த வீட்டில் வந்து லவ் அஃபெக்ஷன் ஏற்பட்டிருக்கும்பா, பெண்கள் வந்து காதல் வயப்பட்டிருப்பாங்க, உண்மையிலே இன்டர் காஸ்ட் விஷயத்தை உருவாக்கிரும்பா, நம்ம வாழ்க்கையில் பெரிய தப்பாக போயிருக்கும்பா அப்படின்னு. எப்படிண்ணே அப்படி சொல்கிறீங்க, உண்மைண்ணே, அசிங்கமாக போயிடுச்சுண்ணே அப்படிங்கிறார். இதுதான் உண்மை. வீடை வந்து நம்ம கட்டும் பொழுது நம்ம வீடு யாருக்காக கட்டுறோம்? நம்ம குழந்தைகளுக்காக கட்டுறோம், நம்ம செல்லங்குட்டிக்காக கட்டுறோம், நம்ம வீட்டில் பிறந்த நம்மளை வாழ வைக்கக்கூடிய தெய்வங்களான நம்மளை நமக்கப்புறம் நம்ம பரம்பரைன்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய மக்களுக்காக கட்டுறோம் வீடை. அப்போ வீடு கட்டும் பொழுது நம்ம என்ன பண்ணணும்? பார்த்து பார்த்து கட்டணும். அப்படியே பார்த்து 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 கட்டணும். நான் வந்து பார்த்தெல்லாம் கட்ட மாட்டேன் சார், நான் எப்படி வேணாலும் கட்டுவேன். வீட்டில் வெளியில் ரோட்டில் போகிறவங்க பார்க்கறதுக்கு என் வீடு அற்புதமாக இருக்கணும், செம்ம கேட்டு, சூப்பர் கேட்டு. அப்போ நம்ம கேட்டு போடுறதுல அழகை பார்க்குறோம், அந்த வெளியில் பால்கனியில் கண்ணாடி வைக்கிறதுல அழகை பார்க்குறோம். வீடு வந்து வெளியில் பார்த்தா ரெண்டு மாடி தெரியணும், உள்ளே பார்த்தா வடக்கு பார்த்த வீட்டில் தெற்கு சைடில் வீடே பில்டிங் எடுக்கலை, அந்த முதல் மாடியோட ஒட்டி நிப்பாட்டிட்டார், அதுக்கு மேலே மாடி போடல, வேற ஒட்டலை. அப்போ தரைதள மாடியோட ஒட்டிட்டார், ஒரு ஃப்ளோர் தான் போட்டார், மேலே போடல. தெற்கு சைட்லேயோ அல்லது கிழக்கு சைட்லேயோ அல்லது மேற்கு சைட்லேயோ தென்கிழக்கு கிழக்கு தென்கிழக்கு தெற்கு, அப்போ வா தென்மேற்கு மேற்கு தென்மேற்கு தெற்கு சைடு அப்படியே மட்டமாக பள்ளமாக கிடக்கு. இந்த பகுதியை உயர்த்திடுறாரு. இதில் உயர்த்தி வடமேற்கு மேற்கு மூலையில், வடமேற்கு மேற்கு மூலையில் அழகாக தண்ணி தொட்டியை வச்சுறாரு. அப்போ டோட்டல் வீட்டுக்கு வடமேற்கு உயரமாக போயிடுது. அப்போ வடமேற்கு உயரமாக போனால் அதனுடைய குணாதிசயங்களை அந்த வீட்டில் உருவாக்கும். அப்போ வட ஒரு வீட்டில் வடகிழக்கில் உள்மூலை படிக்கட்டு போடுறீங்க அப்படின்னா ஒரு தவறான விஷயத்தை உருவாக்கும். ஒரு வடகிழக்கில் சாரி வடமேற்கில் உள்மூலை படிக்கட்டு போடுறீங்கன்னா அது ஒரு தவறான விஷயத்தை உருவாக்கும். இல்லை நான் வடகிழக்கில் ஒரு படிக்கட்டு போடுறேன் சார் அப்படின்னா அந்த வீட்டில் குடும்பம் தலைமகனை பாதிக்கும், அவ்வளோதான். அப்போ எதுவாக இருந்தாலும் தவறு தவறு தான். அப்போ நம்ம வெளியில் பார்க்கல, ஃப்ரண்ட் எலிவேஷன் பார்க்கல வீடு சூப்பராக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும். ஆனால் வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு மன நிம்மதி இருக்காது, நிறைவு இருக்காது, மகிழ்ச்சி இருக்காது.
ஒரு வீட்டில் ஒரு பெண் குழந்தைய பிறந்தவொடனே எடுத்து அந்த பொன் குழந்தை பிறந்தோடனே அவங்க அப்பா படுற சந்தோஷம் இருக்கே, அளவில்லா சந்தோஷம். அதுக்கப்புறம் அதுக்கு மொட்டை அடித்து காது குத்தையில தாய் மாமனை வர சொல்லி கெடா வெட்டி விருந்தெல்லாம் போட்டு தடபுடலாக பண்ணி அந்த பெண்ணு பெரிய மகிழ்ச்சி ஆனப்போ பெரிய லெவலில் சீரும் சிறப்புமாக எல்லாமே செஞ்சு பயங்கர பிரம்மாண்டமாக ஊரை கூப்பிட்டு டக்கலஸ் எல்லாம் டான்ஸு, டிஸ்கோ டான்ஸு, அது இது எல்லாம் ஒப்பிச்சு கலக்கி எடுப்பாங்க. அதாவது கேரளாவில் சண்டை மேளம் அதுக்கு இதுன்னு எதுக்கு அந்த இதுக்கு பூப்பு நீராட்டு விழாக்கு பெரிய அளவில் ஊரில் சீர்வரிசை மாமன் கொண்டு வரல ஒரே இதாக இருக்கும். அந்த பெண் வந்து இந்த மாதிரி விஷயத்தை பண்ணிட்டு போல அந்த குடும்பம் தலை குனிஞ்சு நிற்கும் பாருங்க. அப்போ நம்ம வீடு கட்டல எப்படி கட்டணும் இதுதான் பார்க்கணும் நம்ம. அப்போ வடக்கு பார்த்த மனையில் வடக்கை மட்டும் தூக்கி உயரமாக தூக்கி கட்டலாமா, ரெண்டாவது மாடி கட்டலாமா, முதல் மாடி ரெண்டாவது மாடி கட்டலாமா? அப்போ உள்பகுதியை குறைச்சி கட்டினா என்ன நடக்கும்னா நிச்சயமாக இந்த பாதிப்பு ஏற்படும், காதல் வயப்படக்கூடிய விஷயம் நடக்கும், நிச்சயமாக இன்டர் காஸ்ட் மேரேஜை உருவாக்கும். நிச்சயமாக நான் யார் யாரையும் கஷ்டப்படுத்த விரும்பலை. அப்போ நம்ம நிச்சயமாக நம்ம எப்படி பண்ணணும்? அப்போ வடமேற்கு உள்மூலை படிக்கட்டு போடலாமா? போடக்கூடாது. வடமேற்கு உள்மூலை போட்டு வெளியிலேருந்து அதுக்கு டாய்லெட் வர்றதுக்கு ஒரு வழி வைப்பாங்க. அது அந்த இடத்த சிக்கனப்படுத்துகிறாங்களாம். எவ்வளோ அப்போ முதுகுத்தண்டு பிரச்சனையோடு வாழணும், மன நிம்மதியே இருக்காது அந்த வீட்டில், மகிழ்ச்சிங்கிறதுக்கு ஒரு துளி கூடியும் கடுகளவு கூடி இருக்காது. ஆனால் வெளியிலேருந்து பார்க்கல அந்த வீடு பிரம்மாண்டத்தை காட்டும். பிரம்மாண்டம்னா பிரம்மாண்டத்தை காட்டும். வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு தான் நிகழ்ச்சி தெரியும். அப்போ வீடு கட்டும் பொழுது நிச்சயமாக சதுரம் செவ்வமாக கட்டுங்க. ஒரு மட்டம் போட்டீங்க அப்படின்னா ஒரு வீட்டோட ஒட்டுருங்க, பரவாயில்ல. இன்னொரு மாடி கட்டினா ஃபுல்லாக கட்டுங்க. இல்லை அரைகுறையாக கட்டி பாதியை மட்டும் கட்டிட்டு விட்டுறது அப்படின்னா அது அது விஷயம் இருக்குது. அப்போ அந்த இடத்துல ஒரு வாஸ்து கன்சர்ன் தேவை. அந்த வாஸ்து கன்சர்னை வச்சுட்டு தான் நம்ம வீடு கட்டணும். அப்போ வீட்டில் கிழக்கு சைடும் வடக்கு சைடு வடகிழக்கு மூலை வளர்ந்துச்சுன்னா அந்த வீட்டில் ஆண் குழந்தை பாதிக்கிறாங்க. அதே வடமேற்கு உள்மூலை படிக்கட்டுங்களை பெண் குழந்தை பாதிக்கிறாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் கே சொன்னோன்னே அந்த பையனும் கண் கலங்கிட்டாப்புல, நானும் மனசு கேட்கல. அதுதான் தம்பி நான் பாதிப்பெல்லாம் சொல்கிறது இல்லைண்ணே, நிச்சயமாக சொல்லுங்கண்ணே, மக்கள்கிட்ட போய் எடுத்துகிட்டு போய் சொல்லுங்கண்ணே, இதெல்லாம் நல்ல விஷயண்ணே. ஏன்னா ஒருத்தவங்க யாரோ ஒருத்தவங்க கேட்டு அதை செய்யாமல் இருப்பாங்களண்ணே அப்படிங்கிறாப்புல. இது உண்மை. நிச்சயமாக ஒரு வடக்கு சைடில் வடமேற்கு பகுதி மட்டும் உயர்த்துறது, இல்லை வடகிழக்கு பகுதி வடமேற்கு பகுதியை சேர்த்து உயர்த்துறதுனா அது மிகப்பெரிய தவறு. நிச்சயமாக இந்த தவறை மட்டும் செய்யாதீங்க. ஒன்று பண்ணுனா ஃபஸ்ட் ஃப்ளோர் ஃபுல்லாக விட்டுங்க, இல்லை கிரவுண்ட் ஃப்ளோரோட நிப்பாட்டிங்க, இல்லை ஃபஸ்ட் ஃப்ளோர் கட்டுறீங்கன்னா எப்படி கட்டணுங்கிற ஒரு வாஸ்து கன்சல்ட் வச்சுக்கோங்க. வாஸ்து கன்சல்ட் வச்சு கட்டுங்க, வாழ்க்கையில் பெரிய மாற்றம் வரும், ஏற்றம் வரும் சொல்லி வடக்கு பார்த்த மனையில் வடமேற்கு உயர்த்தி கட்டாதீங்க. வடமேற்கு வடகிழக்கு வடக்கு அப்படியே உயர்த்தி டோட்டலாக கட்டுறது. வெளியிலேருந்து பார்த்தா நல்லா இருக்கும், வீட்டுக்குள்ளே ஒரே கஷ்டமாக இருக்குன்னு உண்மையை பேசுகிறேன். நிச்சயமாக இந்த பதிவு யார் மனதையும் புண்படுத்துறதுக்காக இல்லை. நிச்சயமாக நம்ம பெற்ற பெண் குழந்தைகள் ரொம்ப கஷ்டப்படக்கூடிய விஷயங்கள் நடக்கும். அதனால தான் நம்ம சொல்கிறது வீடு கட்டும் பொழுது பார்த்து கவனமாக கட்டுங்கன்னு சொல்லிக்கிறேன்.
இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரதமருக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.